எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தி ஓராவது அதிகாரமானது சவுலின் இறப்பையும் அவருடைய புதல்வர்களுடைய இறப்பையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த பெலிஸ்தியர்கள் இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக போர் தொடுத்து செல்ல, இதோ அவருக்கு எதிராக நிற்க முடியாமல் இஸ்ரேல் பின்முதுகு, அதாவது புறமுதுகு காட்டு ஓடுகிறாங்க. எல்லாரும் தும்சம் பண்ணப்படுறாங்க. இப்போ இந்த இடத்துல முக்கியமாக முதன் முதலிலே அவருடைய மூன்று மகன்களும், அதாவது யோனத்தான், அபினதாபு, மல்கிசுவா, இந்த மூன்று பேருமே கொல்லப்படுகிறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டோன்னா, அது முக்கியமாக சவுல் இருந்த இடத்துல ஒருத்தன் ஈட்டியால் அவரை எஞ்சி காயப்படுத்துகிறான். இப்போதான் சவுல் சொல்றாரு, ஐயோ, நான் அதுவும் விருத்த சேதனம் செய்யாத அவர்களிடமிருந்து கொல்லப்படுவதற்கு முன்பாக அவனுடைய படை தாங்கிய அந்த படைத்தாளனுடைய நீ என்னை கொன்னுடு என்று சொல்ல அவன் கொல்ல அஞ்சுகிறான். கடைசியிலே அவருடைய வாளிலே அவர் விழுந்து சாகிறான். இதை பார்த்த அந்த படை தா படைத்தளத்தை தாங்கிய அந்த தலைவனும் விழுந்து சாகிறான். பின்பு பெலிஸ்தியர் எல்லாத்தையும் தும்சம் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் அவங்க கைப்பற்றுகிறாங்க. கடைசியில் மலையில போய் பார்க்கும் பொழுது இப்போ சவுல் இறந்து கிடப்பதை பார்த்த உடனே அவருடைய தலையை கொய்துக்கிட்டு போறானுங்க. போய் அவர்களுடைய அந்த சுவரில் அடைச்சிட்டு அந்த அவர்களுடைய அந்த சிலைகளை எல்லாம் நிரூபிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தூது அனுப்புகிறான், நிரூபிக்கிறான். இதை பார்த்து பின்பு இவர்களுடைய சவுலுடைய ஆட்கள் வந்து, வீரர்கள் வந்து என்ன செய்ய, அவருடைய தலையை அவருடைய உடம்பெல்லாம் எடுத்துட்டு போய் எரித்ததையும் புதைப்பதையும் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, சவுல் கடவுளுடைய வல்லமையிலிருந்து விடுபட்டவனாய், அவருடைய ஆற்றலை துளைத்தவனாய், இதோ இந்த போரிலே தோற்று போய் தன் உயிரை மாய்ப்பதை இந்த அதிகாரத்தில் பார்க்கும்னா, பல நேரங்களிலே ஆண்டவருடைய வல்லமை இல்லாமல் நம்மோடு இருந்தால் கண்டிப்பாக நாமும் பல விஷயங்களில் தோற்று போகும். கடவுளோடு இருக்க என்னாலும் முயற்சி எடுத்தவர்களாக இதோ இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பெலிஸ்தியர் இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டனர். பெலிஸ்தியருக்கு முன் இஸ்ரேலர் புறமுதுகிட்டு ஓடினர்.
பலர் கில்போவா மலையில் வெட்டுண்டு வீழ்ந்தனர். பெலிஸ்தியர் சவுலையும் அவர் புதல்வர்களையும் பின்தொடர்ந்து அவர் தம் புதல்வியர்களான யோ புதல்வர்களான யோனத்தான், அபினதாபு, மல்கிசுவா ஆகியோரை வெட்டி கொன்றனர். சவுல் இருந்த இடத்தில் போர் மிகவும் வலுத்தது. வில் வீரர் அவர் மீது குறிவைத்து தாக்க அவரும் அந்த வில் வீரர்களால் பெரிதும் காயமுற்றார். அப்பொழுது சவுல் தம் படைக்கலம் தாங்குவோனை நோக்கி, விருத்த சேதனமற்ற இவர்கள் என்னை குத்தி கொன்று எனக்கு அவமானத்தை வருவிக்க விட வருவிக்கா வண்ணம் நீர் உன் வாளை உருவி என்னை குத்தி கொன்றுவிடு என்றார். ஆனால் அவருடைய படைக்கலம் தாங்குவோன் மிகவும் அஞ்சியதால் அதற்கு இசையவில்லை. அதனால் சவுல் தம் வாளை எடுத்து தாமே அதன் மீது விழுந்து மடிந்தார். சவுல் இறந்துவிட்டதை கண்ட அவருடைய படைக்கலம் தாங்குவோனும் தன் வாள் மீது விழுந்து அவரோடு மடிந்தான். இவ்வாறு சவுலும் அவரின் மூன்று புதல்வரும் அவருடைய படைக்கலம் தாங்குவோனும் அத்துடன் அவர் ஆட்கள் எல்லாரும் அதே நாளில் ஒன்றாக இறந்தனர். இஸ்ரேல் புறமுதுகிட்டு ஓடிவிட்டனர் என்றும் சவுலும் அவர் தம் புதல்வர்களும் மடிந்தனர் என்றும் பள்ளத்தாக்குக்கு அப்பாலும் யோர்தானுக்கு கிழக்கேயும் இருந்த இஸ்ரேல் கண்டபோது அவர்கள் தங்கள் நகர்களை விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். அதனால் பெலிஸ்தியர் வந்து அங்கே குடியேறினர். வெட்டுண்டவர்களை கொள்ளையிட பெலிஸ்தியர் மறுநாள் சென்றபோது சவுலும் அவரின் மூன்று புதல்வர்களும் கில்போவா மலைமேல் இறந்து கிடப்பதை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் சவுலினுடைய தலையை கொய்து அவருடைய படை படைக்கலங்களை எடுத்து கொண்ட பின் சிலைகள் இருந்த தங்கள் கோவில்களிலும் மக்களிடம் மக்களிடையிலும் இந்த செய்தியை அறிவிக்கும் பொருட்டு பெலிஸ்தியர் நாடெங்கும் தூதர்களை அனுப்பினர். அவர்கள் அவர் தம் படைக்கலங்களை அஸ்தரோத்து கோவிலில் வைத்தார்கள். அவரது சடலத்தை பெத்சான் சுவரில் தொங்கவிட்டார்கள். பெலிஸ்தியர் சவுலுக்கு செய்ததை கிளையாத்து நாட்டு யாபேசு நகர் மக்கள் கேள்விப்பட்டபோது அவர்களுள் வலிமைமிகு வீரர் அனைவரும் இரவில் புறப்பட்டுச் சென்று சவுலின் சடலத்தையும் அவர் தம் புதல்வர்களுடைய சடலங்களையும் பெத்சான் சுவரிலிருந்து இறக்கி யாபேத்துக்கு யாபேசுக்கு கொண்டு வந்து அங்கே அவற்றை எரித்தனர். பின்பு அவர்களுடைய எலும்புகளை எடுத்து யாபேசில் ஏசல் மரத்தில் அடியில் புதைத்துவிட்டு ஏழு நாட்கள் நோன்பிருந்தனர். Praise the Lord. இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.